K Akash Babu Tamil Nadu போலீஸில் ஜாயின் பண்ண போகிறார். வாழ்த்துக்கள்.
Good morning everyone. நான் லாஸ்ட் இயர் இங்கே கோச்சிங் கிளாஸில் தான் படித்தேன். நாங்கள் ஒரு 3 பசங்க இருந்து படித்தோம். அப்போ 2 பேர் பாஸ் ஆகி போயிட்டாங்க. எனக்கு மட்டும் வேலை கிடைக்கல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. லாஸ்ட் டைம் ஓகே நல்லா படித்தோம். ஆனால் இந்த டைம் அதுக்கப்புறம் அந்த எக்ஸாமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், படிக்க முடியாது கண்டினியூஸாட்டு வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போயிட்டு வேண்டாம், இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட் எக்ஸாமே வேண்டாம் அப்படின்னு நினச்சி தான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். லாஸ்ட் இயர் பிசி நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி புஷ் பண்ணாங்க, நீ போ, கண்டிப்பாக நீ நல்லா படித்த லாஸ்ட் வருஷம் ஒரு 2 மார்க்லாம் போச்சு, உன்னால் இந்த வருஷம் போய் படி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கால் பண்ணி நல்லா புஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வீட்டில் புக்கெல்லாம் தேடுறேன், எங்கே போட்டேன் எங்கே இது ஒன்றுமே தெரில. ஒவ்வொரு புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி இருந்து ஒரு லாஸ்ட் ஒரு 2 மந்த் தான் படித்தேன். எனக்கு இந்த எக்ஸாமுக்கு கரெக்டாக 2 மாதம் படித்தேன். நல்லபடியாக வேலை கிடச்சிச்சு. அதே மாதிரி அந்த கோச்சிங் கிளாஸில் ஸ்டாஃப் எல்லாருக்குமே ரொம்ப thanks. நல்லபடியாக டீச்சிங்லாம் கொடுத்தீங்க, ரொம்ப thanks. நிறைய பேர் தனியாக சொல்லணும்னு பார்த்தா நேம் லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயிடும், அதனால் மொத்தமாக சொல்கிறேன். அதே மாதிரி நைட்டு ஸ்டாஃப்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே ரயில்வே கேங்குன்னு ஒரு கேங் இருக்குது. இப்போ ஒரு எஸ்ஏ பேசியிருப்பார் அமுதன், அவர் சொன்னே தான். அங்கே நிறைய பசங்கள்லாம் இருக்காங்க, எல்லாருமே நல்லா சீனியர்னு சொல்லலாம். எந்த ஷார்ட்கட் எப்படி கேட்டாலும் நல்லா ஈஸியாக சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க யாரும் இல்லை இங்கே சொல்கிறதுக்கு, ரொம்ப thanks அவங்களுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் நெகட்டிவாகவும் இருப்பாங்க, நிறைய பேர் நல்லா பாசிட்டிவாகவும் இருப்பாங்க. எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுலாம் நல்லது. ஆனால் இன்றைக்கி இங்கே நிற்கிறதுனா பேரண்ட்ஸ் தான். முதல்ல நான் வீட்டில் போய் சொன்னேன், இப்படி லாஸ்ட் வருஷம் எனக்கு எக்ஸாம் கிடைக்கல, இந்த வருஷம் நான் படிக்க போகிறேன். வீட்டில் ஒரு வாரத்தை கேட்கல, எந்த எக்ஸாம் படிக்க போகிறேன், எங்கே போகிற, ஓகே நீ படிக்க போ அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே இன்றைக்கி நம்மளோட நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் மட்டும்தான். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா நம்ம பேரண்ட்ஸ் தான். நான் நீங்கள் கூப்பிட்டு வரணும்னு நினச்சேன், ஆனால் ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சிட்டு அப்பா வெளியே இருக்காங்க அப்படி இப்படின்னு. ஸோ ரொம்ப thanks எல்லாருக்கும்.
ஜி பிரதீப் இவங்களும் தமிழ்நாடு போலீஸில் ஜாயின் பண்ண போகிறாங்க. அவங்களுடைய கனவு எஸ்ஐ தான். அடுத்த மேடையில் நம்ம எஸ்ஐ எதிர்பார்க்கணும். வாழ்த்துக்கள்.
என் பேர் பிரதீப். நான் தமிழ்நாடு போலீஸில் கான்ஸ்டபிளாக செலக்ட் ஆகியிருக்கேன். இதுக்கு முன்னால் என் லைஃப்பை பார்த்தாக்கி எல்லாமே ஃபெயில் தான். போலீஸ் எழுதினாலும் ஃபெயிலு, குரூப் 4 எழுதினாலும் ஃபெயிலு, குரூப் 2 எழுதினாலும் ஃபெயிலு, எல்லாமே ஃபெயிலாக தான் போயிட்டு இருந்தது. எங்கே போகிறோன்னே தெரியாது, சும்மா படிச்சுக்கிட்டே இருந்தோம். பார்க்க வேணாம் சொல்ல, நீ படிச்சுக்கிட்டே இரு, எதையுமே கண்டுக்க கூடாது. நம்ம ஒரு டிசிஷன் எடுத்தா அதில் கரெக்டாக இருக்கணும். நம்ம ஒர்க்கை நம்ம சரியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே ரிசல்ட்டை பார்க்கவே கூடாது. இந்த கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி உன் கடமை செய், பலனை எதிர்பாராத. நான் அப்படி தான் சொல்லுவேன். நீங்களும் அதே மாதிரி எல்லாரும் அவங்கங்க இலக்கில் ஜெயிக்க நான் மனசார வாழ்த்துறேன்.
நன்றி பிரதீப்.